பாஜக எம்பிக்கள் மக்களவையில் ராகுல் காந்தியை பேசவிடாமல் செய்ததை கண்டித்து பேப்பரை கிழித்தெறிந்து அமளியில் ஈடுபட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் 8 பேரை சபாநாயகர் சஸ்பெண்ட் செய்துள்ளார்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
நாடாளுமன்றத்தில் மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டதை அடுத்து குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது நேற்று முதல் விவாதம் நடைபெற்று வருகிறது. இதில் மக்களவையில் நேற்று ராகுல் காந்தி தனது உரையில் முன்னாள் ராணுவ தளபதி மனோஜ் முகுந்த் நரவானேவின் சுயசரிதை புத்தகத்தில் இருப்பதை வாசிக்க முயன்றார். ஆனால் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மற்றும் பாஜக எம்பிக்கள் சுமார் 1.5 மணி நேரம் கூட்டாக கூச்சல் போட்டு ராகுல் காந்தியை பேச விடாமல் செய்தனர். இதனால் சபாநாயகரும் அவையை ஒத்திவைத்தார். இந்த நிலையில் மக்களவை இன்று கூடியதும் ராகுல் காந்தியை பாஜகவினர் பேசவிடாமல் செய்ததை கண்டித்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் அமளியில் ஈடுபட்டனர். அப்போது சபாநாயகர் இருக்கைக்கு அருகே வந்து பேப்பரை கிழித்து எறிந்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதன் காரணமாக சபாநாயகர் அமளியில் ஈடுபட்ட மாணிக்கம் தாகூர் உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் 8 பேரை சஸ்பெண்ட் செய்தார். மேலும் அவையை அடுத்த நாளைக்கு ஒத்திவைத்தார். நேற்று ராகுல் காந்தியை பேசவிடாமல் செய்த பாஜக எம்பிக்களில் ஒருவரை கூட சஸ்பெண்ட் செய்யாத சபாநாயகர் இன்று எதிர்க்கட்சி எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்திருக்கிறார் என்று ராகுல் காந்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த 2023 நாடாளுமன்றத்துக்குள் 2 பேர் புகுந்து புகைக்குண்டுகள் வீசியது தொடர்பாக மத்திய அரசிடம் விளக்கம் கேட்டதற்காக 146 எதிர்க்கட்சி எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதை போலவே தற்போது பாஜக தனது சஸ்பெண்ட் ஆட்டத்தை தொடங்கி இருப்பதாக பேச்சுக்கள் எழுந்துள்ளது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.